சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேரியாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி வயிறு நிறைய சோற்றை உண்டுவிட்டு வாயில் வெற்றிலையை குதப்பிக் கொண்டு அமிர்தம் கூடத்து தரையில் காலை நீட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அண்ணனை கண்டதும், என்னங்க இது, பொழுதுக்கு சாப்பிடக்கூட இல்லாம எங்கேயோ சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இது என்ன வேலை என்று பல்லை இளித்து வரவேற்றாள். அமிர்தம், உன்னை போல வெள்ளை மனசு படைச்சவங்க எல்லாம் உலகத்தில் இருக்கிறதுக்கே தகாதவங்க. உன் கண் முன்னாடி நடக்கிற சங்கதி உனக்கு தெரியுமா? காலம் கெட்டு கிடக்கிறது, யாரையும் நம்புவதற்கில்லை என்றான் வேதாந்தமாக. அமிர்தத்திற்கு சட்டென்று ஒன்றும் விளங்கவில்லை. என்னமோ வந்ததும் வராததுமாக புதிர் போடுறீங்களே, விஷயத்தை விளக்கமாகத்தான் சொல்லுங்களேன் என்றாள் ஆவலுடன். நேற்று நான் வந்தப்பவே எனக்கு விபரீதமாகப்பட்டது. நல்ல வெயில் வேளையிலே இளம் பிராயத்து பொண்ணு தனியா ஆற்றுக்கு போய் வந்திருக்கிறாளேன்னு காந்திமதியை பார்த்ததும் நினைச்சேன். இன்னைக்கு அதன் காரணம் பட்டவர்த்தனமாய் தெரிஞ்சுடுத்து. ஆத்தோரம் தனியா ஒதுக்குப்புறமாய் இருக்கிற கூரை வீட்டிலே இவளுக்கு என்ன வேலை? நான் சொல்றேன்னு கோச்சுக்காதே. உன் நாத்தி நடத்தியை பற்றி எங்கள் ஊரிலே பலவிதமாக சொல்லிக்கிறது உண்டு. நான் இத்தனை நாளும் வெறும் கட்டுக்கதைன்னு இருந்தேன். இன்னைக்கு கண்ணாலே பார்த்துட்டேன். ஆற்றுக்கு தண்ணி எடுக்க போவதாக போக்கு காட்டிவிட்டு தன் மனசுக்கு பிடிச்ச மன்மதனை சந்திக்கப் போகிறாள் இவள். இதை நீ ஆரம்பத்திலே கவனித்து அடக்காவிட்டால் குடும்ப கௌரவம் நாசமாக போய்விடும். ஆமாம் சொல்லிவிட்டேன் என்றான். அப்படியா, நெசமாவா என்று ஆச்சரியத்துடன் கேட்ட அமிர்தம் மின்சாரத்தில் தாக்குண்டவள் போல் அதிர்ச்சியுற்று நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டாள். காந்திமதி மீது பழிவாங்க நல்ல ஒரு விஷயம் தன்னிடம் சிக்கி கொண்டு விட்டது என்று எண்ணிய மாத்திரத்தில் கோபமும் சந்தோஷமும் ஒருங்கே தாழாது அவளது இருதயம் வெடித்துவிடும் போல படபடவென்று துடித்து கொண்டது. அத்தியாயம் ஒன்பது. அமிர்தத்தின் கோபத்திற்கு தூபம் போட்டதும் அவள் தன் சுய அறிவை இழந்து விடுவாள் என்பதை அனுபவத்தில் அறிந்திருந்த நமச்சிவாயம் இந்த அந்தி அரிய சந்தர்ப்பத்தை விட்டு கொடுக்க மனமின்றி, அமிர்தம், இன்னொரு விஷயம் நான் சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன். ஆனால் உன்கிட்ட மறைக்க எனக்கு கொஞ்சமும் மனசில்லை என்று ஆரம்பித்தான். காந்திமதி தன்னை பற்றி அண்ணனிடமோ அண்ணியிடமோ குறை கூறுமுன் தானே முந்திக் கொண்டு விட வேண்டும் என்ற எண்ணத்தில் நமச்சிவாயத்தின் மூளையில் சட்டென்று ஒரு கற்பனை தோன்றியது. பூனை போல் இருந்தாளேன்னு பார்த்தேன், இப்படியா சங்கதி என ஆச்சரியத்துடன் தனக்குள்ளே முணுமுணுத்த அமிர்தம் தமையனின் முகத்தை ஆவலுடன் பார்த்தாள்.
இதை கேட்டால் நீ இன்னும் அதிகம் ஆச்சரியப்படுவாய். இன்றைய காலையிலே நீ ஏதோ விளையாக வேலையாக கிணற்றடிக்கு போயிருந்தாய். அப்போ நான் மட்டும் கூடத்திலே தனியாக உட்கார்ந்திருந்தேன். காந்திமதி காப்பியை எடுத்துக்கொண்டு வந்து நின்று கொண்டிருந்தாள். இதோ இப்படி இங்கே வச்சுட்டு போயேன் அம்மா என்று நான் தரையை சுட்டி காட்டினேன். அதுக்கு அவ என்ன பதில் சொன்னாள்னு நினைக்கிற? என் கையிலிருந்து வாங்கி சாப்பிட்டா இந்த காப்பி கசந்து போயிடுமா என்று கேட்டுவிட்டு அவள் ஒரு தினுசாக சிரித்தாள். எனக்கு தூக்கி வாரி போட்டது. அந்த பேச்சும் அந்த பச்சை சிரிப்பும் சேச்சே, குடும்ப பெண்ணுக்கு உகந்ததே இல்லை. சின்ன வயது, தடிமாறி போற இளம் உருவ பருவம், ஏதோ அறியாத்தனமா உளறிவிட்டாள்னு நான் அதை கண்டு கொண்டதாகவே காட்டிக்கலை. இருந்தாலும் உனக்கு சொல்லி கொஞ்சம் எச்சரிக்க வேண்டியது நியாயம்னு தோணுச்சு, அதனாலே என்று இழுத்தான். அமிர்தத்தின் கண்கள் கோபத்தினால் சிவந்து போயின. அவள் நெஞ்சம் பதைத்து, நிஜமாகவா அண்ணா, இவள் தன் கேவலமான நடத்தையை வீட்டிலேயும் துவங்கிவிட்டாளா? இருக்கட்டும் சொல்லுகிறேன் என ஆவேசத்துடன் எழுந்திருந்தாள். அவ்வளவு தூரம் அமிர்தத்தை தூண்டிவிட்ட போதும் இனி விஷயங்கள் தானே முன்னேறி கொண்டு பெரும் யுத்தமென்று ஆரம்பித்துவிடும் என்று திருப்தி அடைந்த நமச்சிவாயம் முகத்திலே பீதிக்குறிகளை வர வரவழைத்து கொண்டு மிகவும் பயந்தவன் போல் மெல்லிய குரலில், இதுதான் உன்னிடம் எனக்கு பிடிக்கிறதில்லை. ஏதாவது சொல்லிட்டா உடனே துடிதுடிச்சு கொண்டு சண்டைக்கு கிளம்பி விடுகிறாய். இந்த தடவையாவது நான் சொல்லுகிறபடி செய். அவசரப்பட்டு கொண்டு உன் நாத்தியோட சண்டை போட்டியோ உன் புருஷன் நாம் இருவரும் வேணும்னு அவள் மேல் கதை கட்டி விட்டதாக எண்ணிக்கொள்ளுவார். அதனாலே ஆத்திரப்படாது அமெரிக்கையாக இரு. நான் சொல்றது பொய்யா நிஜமானு உன் கண்ணாலேயே பார்த்துவிடு. பிறகு அவருக்கும் காட்டிவிடு. அதற்கப்புறம் அவர் உன் பேச்சை கேட்பார். காந்திமதியை கண்டிக்கிறது அவருக்கு நியாயமாகவும் தோணும் என்று உபசே உபதேசித்தான். அமிர்தத்திற்கு அண்ணன் கூறுவது மிகவும் சரி என்று தோன்றியது. சரிதான், நீங்க சொல்றபடியே கொஞ்சம் நிதானிச்சே செய்கிறேன் என்று அரை மனசுடன் ஒப்புக்கொண்டாள். ஆனால் அன்று முழுவதும் அவளுக்கு பொறுமையாகவே இருக்க முடியவில்லை. காந்திமதியை கண்ட பொழுதெல்லாம் உன் சாயம் வெளுத்து போச்சு, உன் ரகசியம் என் கையில் சிக்கி கிடக்கிறது, இரு சொல்கிறேன் என தனக்குள்ளே கருவிக்கொண்டிருந்தாள். மறுநாள் பகல் வேளைக்கு காந்திமதி முதலியாரிடம் கூறியிருந்தபடி சென்று பணத்தை பெற்றுக்கொள்ள ஆற்றுக்கு நீர் எடுத்து வருவதாக குடத்துடன் கிளம்பினாள். கூடத்து தரை மீது மோகனாவின் கிழிந்த பாவாடையொன்றை சரிப்படுத்தி தைத்து கொண்டிருந்த அமிர்தம் அண்ணன் முகத்தை அர்த்தபாவத்துடன் திரும்பி பார்த்தாள். கயிற்று கட்டிலின் மீது கால்களை முடக்கி கொண்டு சாவதானமாக வெற்றிலைக்கு சுண்ணாம்பு தடவி கொண்டிருந்த நமச்சிவாயம் பதிலுக்கு கண்களை சிமிட்டி ஜாடை செய்தான். என்னம்மா காந்திமதி, இந்த வெயிலிலே என்னத்துக்கு புறப்படுறே? கொஞ்சம் வெயில் தணிஞ்ச பிறகு நான் போகக்கூடாதா என்றாள் ஏளனம் மிகுந்த குரலில். வாயிலை தாண்ட காலெடுத்து வைத்த காந்திமதி சிறிது தயங்கியபடி தன் அண்ணன் மனைவியை ஏறிட்டு பார்த்தாள். கடுமையும் அதிருப்தியும் நிலவி நின்ற அந்த முகத்தினின்று அவளால் எதுவும் ஊகிக்க முடியவில்லை. இப்போ போனாதான் எனக்கு மற்ற வேலைகளை உடனே வந்து கவனிக்க சரியாயிருக்கும் என்று பதில் அளித்துவிட்டு அதற்கு மேல் நின்று வார்த்தையாட விரும்பாது வேகமாக வெளியே சென்று விட்டாள். பார்த்துக்கோ பார்த்துக்கோ என்று கூறுவது போல் தலையை பலமாக ஆட்டி அபிநயித்த நமச்சிவாயம் வெற்றிலையை வாயில் திணித்து கொண்டான்.
தன் வார்த்தைகளுக்கு கொஞ்சமும் மதிப்பு கொடுக்காது மிகவும் அலட்சியமாக வெளியே சென்ற காந்திமதி மீது அமிர்தத்திற்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. கையில் இருந்த பாவாடையை வெறுப்புடன் சுருட்டி மூலையில் எறிந்துவிட்டு எழுந்திருந்தாள். நீ எங்கே புறப்பட்டே என விபரீத நமச்சிவாயம் உற்சாகத்துடன் சிரித்தான். அந்த திருட்டு கள்ளியை கையும் களவுமாக கண்டுபிடித்து விடப் போகிறேன். நான் வருகிற வரைக்கும் வீட்டை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த நொண்டி பிணம் பிளக்கடையிலே வேர்க்கடலையை உரிச்சு கொண்டு உட்கார்ந்துருக்கு. அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இல்லாட்டா அரை வினாடியிலே ஒரு கூடை வேர்க்கடலையும் அந்த பூதகி தின்னு விடுவாள் என்று உத்தரவிட்டுவிட்டு அமிர்த முற்றத்திலே வைத்திருந்த நீர் நிறைந்த குடத்தை மடார் என கீழே சாய்த்து ஒரு நொடியில் காலி செய்தாள். காந்திமதி மேல் ஏற்பட்ட ஆத்திரத்தை குடத்தின் மீது காட்டுகிறவள் போல் அதை எடுத்து ஜங்கன இடுப்பில் வைத்து கொண்டு புறப்பட்டாள். நீயும் ஆற்றுக்கு தண்ணிக்கு வெயிலிலே கிளம்பிட்டியா, வேடிக்கைதான் என்று கைதட்டி ஆர்ப்பரித்தார் நமச்சிவாயம். அமிர்தம், பின்னாடியே போய் தூரத்திலே நின்று பார்த்துட்டு வந்த சுவடு தெரியாம வந்துடு. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்கிற போல உன் புருஷனிடம் இந்த நாடகத்தை ஒரு நாள் கண்கூடா காண்பிச்சு விட இடத்தையும் ஆசாமியும் தெரிஞ்சுக்கோ என்று யோசனை சொல்லிக் கொடுத்தான். அமிர்தம் தெருக்கோடி வரை சென்று மறையும் வரை வாசலில் நின்று பார்த்துவிட்டு கதவை தாளிட்டு கொண்டு உள்ளே வந்தான் நமச்சிவாயம். புலக்கடை தாழ்வாரத்தில் தமயந்தி உட்கார்ந்து கொண்டு கடலையை உரித்து சேர்க்கும் வேலையில் ஈடுபட்டிருக்கிறாள் என்பதை அங்கே சென்று ஒரு முறை மேற்பார்வையிட்டு நிச்சயம் செய்து கொண்ட பின்பு நிம்மதியாக மனத்துடன் கூடத்திற்கு திரும்பி வந்தான். இரண்டு நாட்களாக கிடைக்காத ஒரு அரிய சந்தர்ப்பம் இப்பொழுது அவனுக்கு கிடைத்திருக்கிறது. வீண் காலதாமதம் செய்யாது முட்டாள்தனம் என மிகவும் ஜாக்கிரதையாக கூடத்து அறைக்குள்ளே சென்றான். அமிர்தத்தின் பெட்டியில் எப்பொழுதும் கொஞ்சம் சில்லறை தாராளமாக கிடைக்கும் என்பதை பன்முறை அனுபவத்தில் அறிந்திருந்த அவன் கையில் தயாராக வைத்திருந்த கொத்துச் சாவிகளில் ஒன்றன் பின் ஒன்றாக பூட்டை திறக்க உபயோகித்து பார்த்தான். சில வினாடிகளில் அவனது முயற்சி வெற்றியளித்து விட்டது. அமிர்தம் வருவதற்குள் முந்திக் கொண்டு விட வேண்டும் என்று துரிதமாக அவளது பெட்டியை மேலும் கீழும் ஆராய்ந்தான். புடைவுகளின் மடிப்புகளிடையே கனமாக ஒரு கத்தை கையில் தட்டுப்படுவதை உணர்ந்து அதை வெளியே இழுத்து வெளிச்சத்தில் பார்த்த அவனது கரங்கள் பேராசையினால் நடுங்கின. அந்த நோட்டு கத்தையை அப்படியே எடுத்து கொண்டு விட்டால் பிறகு பெரிய ஆபத்து வந்து சம்பவிக்கும் என்று அஞ்சியவனாக கத்தியின் நடுவே சில நோட்டுகளை மட்டுமே உருவி எடுத்து இடையில் சொருகிக் கொண்டு அதை திரும்ப முன்னிருந்த இடத்தில் பத்திரமாக வைத்தான். இன்னும் ஏதாவது கிட்டுமா என்று துளாவி பார்க்கையில் துருப்பிடிக்காத தகர டப்பா ஒன்றிலே நசுங்கி தேய்ந்து உருமாறி கிடந்த தங்க காப்பு ஒன்று அவன் கண்களில் பட்டது. சமயத்திற்கு உதவியாக இருக்கும் என்று அதையும் எடுத்து இடுப்பிலே பத்திரப்படுத்தி கொண்டு பெட்டியை சந்தடி செய்யாது சாத்தி மூடி பூட்டிவிட்டு வாயிற்கதவை நன்றாக திறந்து வைத்துவிட்டு புலக்கடைக்கு சென்று தமயந்தி அருகில் போய் உட்கார்ந்து கொண்டான். அமிர்தத்தை கண்டு பயப்படுவது போல் அவளது அண்ணனான நமச்சிவாயத்தையும் கண்டு தமயந்தி வெகுவாக அஞ்சினாள். தன்னையே விரைத்து பார்த்து கொண்டு அருகில் உட்கார்ந்திருந்த அவனைக் கண்டு அவளது கரங்கள் பயத்தில் நடுங்கின.
இவ்வளவு நாழியா செய்த வேலை இதுதானா? ம் என்று அந்த சிறுமியிடம் ஒரு அதட்டல் போட்டுவிட்டு வாயில் இருந்த வெற்றிலைச்சாறை உட்கார்ந்த இடத்திலிருந்து தூவென காரி உமிழ்ந்தான். தமயந்தி சிரமப்பட்டு உரித்து சேகரித்திருந்த கடலை விதைகளை இரு கைகளிலும் வாரி எடுத்துக்கொண்டு உல்லாசமாக அவைகளை ருசி பார்த்த வண்ணம் இருந்தான். விரட்டப்பட்ட நாயை போன்று பெருமூச்செறிந்து கொண்டு வேகமாக உள்ளே வந்த அமிர்தம் குடத்தை கிறக்கி கீழே டக்கென வைத்துவிட்டு அண்ணா என்று அலறினாள். கூடையில் மிகுதியாக கிடந்த ஒருபடி கடலையையும் அள்ளி வாயில் போட்டுக்கொண்ட நமச்சிவாயம் அவசரமாக அதை மென்று கொண்டே ஏன் அமிர்தம், இங்கேதான் இருக்கிறேன் என்று பதிலளித்த வண்ணம் கூடத்திற்கு வந்தான். கதவை திறந்து போட்டுட்டு அங்கே என்ன செய்றீங்க என இரைந்து கேட்ட அமிர்தம் மூச்சுவிட தடுமாறிக்கொண்டு, நீங்க சொன்னது அவ்வளவும் உண்மை அண்ணா. அந்த திருட்டுக்கள்ளி சம்பந்த முதலியார் வீட்டுக்குள்ளே போனவள் அரை மணியாகியும் வெளியே வரவில்லை. அவளுக்கு பின்னாடி ஆற்றுக்கு போன நான் தண்ணி எடுத்துக்கொண்டு இதோ திரும்பி வந்திருக்கிறேன். அவர் வீட்டிலே வயசு பொம்பளை இவளுக்கு என்ன வேலை? இன்னைக்கு அவர் வரட்டும் சொல்லுகிறேன் என்று கோபத்துடன் கூச்சலிட்டாள். இனி அமிர்தம் மேற்கொண்டு கவனித்துக் கொண்டு விடுவாள் என்பதை நன்கு உணர்ந்து கொண்ட நமச்சிவாயம், அமிர்தம், உன்னை ஒன்று கேட்டுக்கிறேன். எனக்காக நீ தயவு செய்து அதை செய்யணும். எப்போ நான் இங்கே வந்தாலும் உங்கள் குடும்பத்தில் சண்டையை உண்டு பண்ணி விட்டு போகிறேன்னு உன் புருஷன் போன வாட்டி ஜாடையா என்னை திட்டிவிட்டார். அதனாலே நான் இன்னைக்கு சாயங்காலம் ஊருக்கு போகிற வரைக்கும் நீ சும்மா வாயை அடக்கி கொண்டு இருக்க வேணும். நான் போன பிறகு உன் புருஷனிடம் எல்லாத்தையும் சொல்லி இஷ்டப்படி செய்துக்கோ. அது வரைக்கும் சும்மா இரு, உனக்கு புண்ணியம் உண்டு என்று மிகவும் கெஞ்சுகிறவன் போல் குலைவாக கேட்டான். என் பிறந்த வீட்டு மனுஷங்களை கண்டாலே அவருக்கு ஆகாது. அவர் கிடக்கிறார். உங்களுக்காக நான் இன்னைக்கு முழுவதும் வாயை மூடிக்கொண்டிருக்கிறேன். நாளைக்கு இவளை என்ன பண்ணுகிறேன் பாருங்க. வைக்கிற இடத்துல இவளை வைக்காட்டா என் பெயர் அமிர்தம் இல்லை என ஆக்ரோஷத்துடன் பேசிய அமிர்தம் புடவை தலைப்பை இழுத்து கட்டிக்கொண்டு மறுநாள் யுத்தத்திற்கு இப்பொழுதே ஆயத்தம் செய்கிறவள் போல் வேகமாக பின்பக்கம் சென்றாள். அன்றைய சாங் சாயங்காலம் நமச்சிவாயம் தன் மூட்டைகளை கட்டிக்கொண்டு ஊருக்கு திரும்பினான். ஒரு மாத காலத்திற்கு வேலை இல்லாவிட்டாலும் தேவையான அளவு பணம் அவனிடம் இருந்தது. வீணான சகோதரி வீட்டில் தங்கி பிறகு சந்தேகத்திற்கு இடம் கொடுத்து கொள்வதை விட முன்னாடியே விலகிவிடுவது உத்தமம் என்ற எண்ணத்தில் அவசரமாக விடைபெற்று கொண்டு புறப்பட்டான். சிவானந்தம் முசிப்பிற்காக இருந்துவிட்டு போங்களேன், அவசரம் என்ன என்று ஒரு தடவை சொல்லி வைத்தார். இந்த கஷ்டகாலத்தில் விருந்தாளியாக வந்து பத்து நாள் நங்கூரம் போட்டுவிட போகிறானே என்று அவனைக் கண்டு பயந்திருந்த அவருக்கு அவன் ஊருக்கு போனதும் நிம்மதி ஏற்பட்டது. நமச்சிவாயம் இந்த முறை இவ்வளவு சீக்கிரம் சகோதரியின் வீட்டை விட்டு கிளம்பி சென்றது காந்திமதிக்கு மிக்க ஆச்சரியத்தை கொடுத்தது. அது சமயம் அவன் தமயந்தியின் விஷயமாக தன் சகோதரன் சேர்ந்து செய்திருக்கும் சூழ்ச்சிக்கு நேரில் சென்று முயற்சிக்க புறப்பட்டு போய்விட்டானோ என்று கூட சந்தேகமும் அவளுக்கு தோன்றியது. எனினும் அவன் வருவதற்குள் தான் எடுத்துக்கொண்ட காரியத்தை வெற்றிகரமாக முடித்துவிடலாம் என எண்ணிக்கொண்டு காந்திமதி நிம்மதியாக அன்று பொழுதை கழித்தாள்.
முதல் நாளை போல் நீண்ட நேரம் முதலியார் தம்பதியிடம் பேசிக் கொண்டிருக்க காந்திமதிக்கு அன்று பகல் வேலை இருக்கவில்லை. அவள் வீட்டை விட்டு புறப்படுகையில் சிவானந்தம் வெளியே இருந்து களைப்புடன் வந்து கொண்டிருந்தார். சம்பந்த முதலியாருக்கு அவரது நண்பர் ஆசிரமத்தை பற்றி விசாரித்து நீண்டதொரு கடிதம் எழுதியிருந்தார். அதை முதலியார் படித்து முடிக்கும் முடிக்கும் வரை காந்திமதிக்கு காத்திருக்க பொழுது இருக்கவில்லை. அண்ணாச்சி, அதை கொடுங்கள், தமிழிலே தான் எழுதியிருக்கிறார். அதை சாவகாசமா வீட்டிலே ராத்திரி மெல்ல வெளுத்து கூட்டி படித்துக் கொள்கிறேன். நாளையாகிவிட்டது. ஒரு நாள் போல இப்படி நாளையாகி விடு சென்றால் பின்னால் வீண் சந்தேகத்திற்கு இடமாகிவிடும் என்றாள். சரிம்மா தங்கச்சி, கடிதத்தை படிச்சுவிட்டு பின்னாடி என்னிடம் கொடுத்துவிடு. அதன் கடைசி பக்கத்திலே ஆசிரமத்து விலாசம் விவரமாக அவர் எழுதியிருக்கிறார். அதன் தலைவிக்கு குழந்தையை பற்றி எழுதி கேட்கணும். நாளைக்கு அல்லது மறுநாள் இந்த பக்கம் வரும்பொழுது மறக்காமல் இதை எடுத்து வா என்று கூறிவிட்டு அந்த கடிதத்தை அவளிடம் அளித்தார். காந்திமதி அதை வாங்கி பத்திரமாக புடவைக்குள் மறைத்து வைத்துக்கொண்டு நீர்க்குடத்துடன் வேகமாக திரும்பினாள். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் காந்திமதியை கண்ட அமிர்தம், குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாலி கொம்பு வருகிறாள், திருட்டு கள்ளி, பாருங்க உங்க அழகு தங்கையை என்று கீறிச்சென்று அலறினாள். குடத்தை முற்றத்து ஓரத்திலே இறக்கி வைத்துவிட்டு காந்திமதி திகைப்புடன் கூடத்து தரையை திரும்பி பார்த்தாள். சொத்து என்று கூறிக்கொள்ள சொந்தமாயிருந்த அவளது மரப்பட்டி கூடத்து தரையில் திறந்து கிடந்தது. அதனுள்ளே மடித்து பத்திரமாக வைத்திருந்த அவளுடைய இரு பழம் புடவைகளும் மூலைக்கொன்றாக அலங்கோலமாக சுருட்டி வீசெறியப்பட்டிருந்தன. பெட்டிக்கு அருகிலே கிடந்த வெற்று காகித உரையைக் கண்ட அவளுக்கு ஏற்பட்ட கிலியில் இருதயம் நின்றுவிடும் போல் இருந்தது. முதல் நாள் விற்ற அந்த ஆபரணத்திற்காக முதலியார் காந்திமதியிடம் அளித்த நாற்பது ரூபாய்களையும் அவள் பத்திரமாக அந்த காகித உரையில் தன் பெட்டிக்குள் வைத்திருந்தாள். காகித உரையையும் அமிர்தத்தையும் மாறி மாறி பார்த்த காந்திமதிக்கு துயரம் தாள முடியவில்லை. மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.